ராசிபுரத்தில் அரசு பள்ளி மாணவன் உயிரிழப்பை தொடர்ந்து நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மாணவன் உடலை பெற்றோர்கள் வாங்கி சென்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சிவானந்த சாலையில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் ராசிபுரம் பழனி நகரை சேர்ந்த பிரகாஷ்ராஜ் என்பவரது மகன் கவின்ராஜ் 9ஆம் வகுப்பு படித்து வந்தான். வழக்கம் போல் நேற்று புதன்கிழமை பள்ளிக்கு சென்றுள்ளான். இந்த நிலையில் பள்ளியில் காலை நேர இடைவெளியில் கழிவறைக்கு சென்ற கவின்ராஜ் கழிவறையில் மயங்கி கிடப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் பள்ளியின் ஆசிரியர்கள் மாணவனை மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மாணவனை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவன் ஏற்கனவே இறந்துவிட்டான் என கூறிய நிலையில் மாணவனின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இன்று கவின்ராஜ் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் உயிரிழந்த மாணவன் கவின்ராஜ் கொலையை மறைக்க திட்டமிட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம், ஆங்கில ஆசிரியை சித்ரா ஆகியோரை கைது செய்ய வேண்டும். மேலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். கவின்ராஜ் இறப்புக்கு அரசு சார்பில் அவரது குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் இழப்பீடும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பும், இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். மேலும் எந்தவிதமான பாரபட்சமும் இன்றியும் நியாயமான முறையில் நீதி விசாரணை வேண்டும் என கவின்ராஜ் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என உத்தரவாதம் தந்தால் மட்டுமே மகன் கவின்ராஜ் உடலை பெறுவோம், இல்லையெனில் உடலை பெறாமல் போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தனர். இதனை அடுத்து இழப்பீடு தொகை, அரசு வேலை குறித்து தமிழக அரசுக்கு பரிசீலனை செய்வதாகவும், அதேபோல நியாயமான முறையில் வழக்கு விசாரணை நடத்தப்படும். தற்போது கவின்ராஜ் குடும்பத்தினருக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கவின்ராஜ் உடலை பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டு இலவச அமரர் ஊர்தியில் சொந்த ஊரான ராசிபுரத்திற்கு கொண்டு சென்றனர்.